Hello my family, இனிய காலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் டீ காஃபிலாம் குடிச்சாச்சா? நம்ம இப்போ தான் எந்திரிச்சாச்சு. நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் இன்றைக்கி என்னன்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த கீரை பார்த்துருக்கீங்களா? கிராமத்து சைடெல்லாம் எல்லா கீரையுமே இருக்குங்க. நம்ம வந்து சிட்டி சைடெல்லாம் வந்து கீரைங்க பார்க்குறதே ரொம்ப ஆச்சரியம். மெயினாக வந்து இந்த மணத்தக்காளி கீரை மட்டும்தான் வந்து நிறையா வருங்க. மற்றபடி வந்து இந்த பாலாக்கீரை இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் இருக்கிற கீரைங்கெல்லாம் நமக்கு வந்து அதிகம் இங்கே சிட்டியில் கிடைக்காதுங்க. ஆனால் என்றைக்கோ ஒரு நாளைக்கு கிடைக்கும். அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த கீரை சூப்பராக இருக்கு இல்லைங்களா? பார்க்கும் போதே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கீரை பேர் வந்து தொய்யக்கீரைன்னு சொல்கிறாங்க. தொய்யக்கீரை வந்து சிறுநீரக இன்ஃபெக்ஷன் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல பெனிஃபிட்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. இங்கே பாருங்கள், இந்த கீரை வந்து சிறுநீரக கோளாறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாரத்துக்கு 2 முறை எடுத்துட்டால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காய்க்காரம்மா கொண்டு வந்திருந்தாங்க பாருங்கள். நேற்று வாங்கியாச்சு. வாங்கி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நான் ஃப்ரிட்ஜிலாம் வைக்கல, நான் வெளியிலேயே வச்சுட்டேன். நேற்று வாங்கினேன். நேற்றுலேருந்து பாருங்கள் இப்போ வரலுமே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அந்த பாருங்கள், இந்த வேரெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம பருப்பு போட்டு இதை வந்து கடைய போகிறோம். கடைஞ்சிட்டு நாங்கள் வீடியோ காட்டுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா பாய். இந்த கீரையை கிள்ள கிள்ள வாசனை சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இந்த கீரையை கிள்ள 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 வாசனை கம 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 கமன்னு வருது. இந்த மண் வாசனை, இந்த களிமண் இருக்கு இல்லைங்களா, அந்த வாசனை, இந்த கீரையோட வாசனையும் ரெண்டும் சேர்ந்து ஒரு மண் வாசனை வருதுங்க. வேற லெவலாக இருக்குது இந்த கீரையோட வாசனை. சூப்பராக இருக்குங்க இந்த வாசனை.
ஃபைனலாக நம்ம வந்து கீரையை வந்து பாருங்கள் கடைஞ்சி வச்சாச்சு. நம்ம என்ன தாளிக்கல, தாளிச்சிட்டு நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், ஒரு வழியாக நம்ம வந்து ஃபைனலாக சமைச்சு முடிச்சாச்சு. நம்ம என்ன சமைச்சிருக்கோன்னு பார்க்கலாங்களா? இங்கே பாருங்கள், ஸ்நாக்ஸு அப்பளமும் இந்த சக்கரங்குடல்னு சொல்லுவாங்கள்ல அது, கீரை, தொய்யக்கீரை வந்து செஞ்சாச்சு. சாதம் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய் பாய்.